மிக மிக அற்புதமான சிறப்புக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்க எல்லா நாளைக்கு சாதாரணமா செய்யலாம், இயல்பா சும்மா எல்லாருக்குமே செய்ய முடியுமானது என்ன? ஆஹ் ஒரு மனிதன், யார் ஒரு மனிதன் ஒரு கடை தெருவுல, ஒரு பஜார்ல, ஒரு பஜார்ல கடை தெருவுல, ஒரு நீங்க இருக்கிற கடையில, நீங்க வேலை செய்யற இடத்துல ஒரு சந்தைக்கு போறாரு, ஒரு கடைக்கு போறாரு, ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறாரு. இப்ப அங்க போனால் ஒரு துவா இருக்குது. அந்த துவா ஓதுனா அவருக்கு என்ன சிறப்பு கிடைக்கும் தெரியுமா? சுபஹானல்லாஹ். அது என்ன துவான்னு பாருங்க. லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். எழுதுறவங்க எழுதி கொள்ளுங்க, நான் எழுதி கொள்றதுக்கு வசதியாக சொல்றேன். லா இலாஹ இல்லல்லாஹ். ஒரு கடை தெருவுக்கு போறீங்க, ஒரு பஜாருக்கு போறீங்க, இந்த துவா ஓதிக்குங்க. அதுல சிறப்பை சொல்லும் போது திரும்ப எழுத வேண்டிய மனசு வரும், அதுக்காக முன்னாலே எழுதி கொள்ளுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா, வஹ்தஹு லா ஷரீக லா, லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து, லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து, யுஹ்யி வ யுமீத், யுஹ்யி வ யுமீத், யுஹ்யி வ யுமீத், வஹுவ ஹய்யுன் லா யமூத், வஹுவ ஹய்யுன் லா யமூத், பியதிஹில் கைர் குல்லுஹு, பியதிஹில் கைரு குல்லுஹு, பியதிஹில் கைரு குல்லுஹு, வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இவ்வளவுதான். இத சொன்னா சுப்ஹானல்லாஹ் எவ்வளவு நிமிஷம் போகும்? இதை நீங்க பாடமாக்கிட்டீங்கன்னா ஒரு பதினஞ்சு செகண்ட் போகும். பாடமாக்காட்டி ஒரு நிமிஷம் போகும். ஒரு நிமிஷம் செலவழிங்க, எவ்வளவு என்ன நன்மை கிடைக்கும்? ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, யார் ஒரு மனிதன் கடை தெருவுக்கு சென்றால், பஜாருக்கு சென்றால், சந்தைக்கு சென்றால் அங்க கூட நன்மையை சம்பாதிக்க ரசூலா சொல்லி தந்தாங்க. சுப்ஹானல்லாஹ். பாருங்க, நாங்க தான் பொடுபோக்கா இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அல்ஃபு அல்ஃபு ஹசனா, அவருக்கு கதபல்லாஹு லஹு அல்ஃப அல்ஃபி ஹசனா, கதபல்லாஹு அல்லாஹ் எழுதுவான் அவருக்கு அல்ஃப அல்ஃபி ஹசனா. அல்ஃபு அல்ஃப் ஆயிரம் ஆயிரம் எத்தனை? ஆயிரம் நூறு ஒரு லட்சம், ஆயிரம் ஆயிரம் பத்து லட்சம். சரியா சொல்லுங்க போய்.
பத்து லட்சம்,
ஆயிரம் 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 நூறு இருந்தா எத்தனை? ஒரு லட்சம்.
ஒரு லட்சம்,
ஆயிரம் ஆயிரம் இருந்தா, ஆயிரம் இருநூறு இருந்தா ரெண்டு லட்சம், ஆயிரம் முந்நூறு இருந்தா பத்து லட்சம்.
ஆயிரம் ஆயிரம் பத்து லட்சம்.
பத்து லட்சம் ஒரு மில்லியன். பத்து லட்சம் நன்மைகள் அவருக்கு எழுதப்படும், பிரத்யேக நன்மைகள். சுப்ஹானல்லாஹ், பத்து லட்சம் நன்மைகள் அவருக்கு எழுதப்படும். வமஹான்ஹு அல்ஃப அல்ஃபி சய்யா, அவரை தொட்டு பத்து லட்சம் பாவங்கள் மன்னிக்கப்படும். சுப்ஹானல்லாஹ். நம்ம சந்தைக்கு போய் ஒரு ஒரு நம்ம அல்லாஹ் அறியாம, அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லாம ஒரு தவறா ஒரு பார்வையை பார்த்துட்டோம்.
நம்ம எவ்வளவு ஏங்கி இருப்போம், அல்லாஹ் இதை ஓதும்போது மன்னிச்சிருவான், அதுக்காக நம்ம தொடர்ந்து அதை செய்யக்கூடாது. அப்படியா செய் ஒரு மனிதன் ஒரு ஒரு பார்வை இருக்கும், ஒரு மனிதன் தவறாக ஒரு பார்வையை பார்த்துருவான், நமக்கு அந்த ஃபீலிங் இருக்கு, நம்ம பார்த்துட்டோமே, தவறு செஞ்சிட்டோமே, இதை ஓதுனா அல்லாஹ் மன்னிப்பான். ஆனால் அல்லாஹ் மன்னிச்சுக்கிட்டே இருப்பான்னு நம்ம நினைக்க கூடாது. அது மட்டுமல்ல, ரெண்டாவது விஷயம். மூன்றாவது இப்பதான் அடுத்த விஷயம் வருது. இது இது இந்த இந்த துவாக்கு தான் அந்த சிறப்பை நான் சொல்றேன். இதுக்கு முன்னால உள்ளதுக்கு வருது வேற வேற சிறப்புகள் உள்ள துவாக்கள் வேற வேற சொல்லோட வருது. இது மூன்றாவது சொல்றேன். மூன்றாவது சிறப்பு சுபஹானல்லாஹ். முதலாவது என்ன? அவருக்கு பத்து லட்சம் ஒரு மில்லியன் நன்மை வழங்கப்படும், பத்து லட்சம் பாவங்கள் அவரை விட்டு அழிக்கப்படும், மஹா அழிக்கப்படும் அழிக்கப்படும். வபனாலஹு பைத்தம் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்துல ஒரு மாளிகை அவருக்கு கட்டப்படும். இந்த ஹதீஸ் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அல்லாம அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்து சஹீஹு திர்மிதி, இந்த ஹதீஸ் சஹீதான் என்று சஹீஹ் திர்மிதியினுடைய ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்திருக்கிறார்கள். என்னுடைய அறிவிப்பாளர் வரிசை தரமானது, சஹீஹான ஹதீஸ். பாத்தீங்களா? துவா சொல்லி போட்ட அந்த சிறந்த இப்ப இப்ப அந்த துவாவை ஆஹ் மனசுக்குள்ள வரும், அடே துவா எழுதணுமே, பாடமாக்கணுமே, பத்து லட்சம் நன்மை வரப்போகுது, நாளைக்கே பத்து லட்சம் பாவம் மன்னிக்கப்பட போகுது, நாளைக்கே சொர்க்கத்துல மூணாவது ஒரு மாளிகை கட்டுப்பட போகுது. அசரபாய் கட்டலாம் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு போன உடனே ஒரு கடை தெருவுக்கு போறீங்க, ஒரு பஜாருக்கு போறீங்க, இதை ஓதிட்டீங்க, பன்னெண்டு ரக்கா தொழுதுட்டீங்க, துஹா நாலு ரக்கா தொழுதுட்டீங்க, மூணு மாளிகை சொர்க்கத்துல நாளைக்கே கட்டலாம். சுபஹானல்லாஹ். அதே மாதிரி ஃபஜ்ருடைய முன்சுன தொழுதுட்டீங்க, உலகத்துல இருக்கிற எல்லாத்தையுமே உங்களுக்கு அல்லாஹ் தந்துட்டான், அதை விட சிறப்பானது தந்துட்டான். சொர்க்கத்துக்குள்ள நீங்க நுழையறதுக்கு வாய்ப்பு அல்லாஹ் தந்துட்டான். ஹைருமின துனியா வ மா ஃபீஹா, இந்த உலக உலகத்துல வஸ்துக்களை விட சிறப்பானது கிடைச்சிட்டது. எவ்வளவு சிறப்புகள் சுபஹானல்லாஹ். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ், லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத் வ ஹுவ ஹய்யுன் லா யமூத் பியதிஹில் கைரு குல்லுஹு வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லேசானது. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த் யுஹ்யி வ யுமீத், இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. வ ஹுவ ஹய்யுன் லா யமூத், வ ஹுவ ஹய்யுன் லா யமூத் பியதிஹில் கைரு குல்லுஹு, இது இது மட்டும் தான் கொஞ்சம் எட் பண்ண வேண்டியது. வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். பத்து லட்சம் நன்மைகள் எழுதப்பட போகுது, அதே மாதிரி பத்து லட்சம் பாவங்கள் மன்னிக்கப்பட போகுது, அழிக்கப்பட போகுது. சொர்க்கத்தில வபனா லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அல்லாஹ் அவருக்காக சொர்க்கத்திலே ஒரு மாளிகையை அல்லாஹு தஆலா கட்டுவான். அப்ப திரும்பியில வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ். அப்ப எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்க புரிஞ்சு கொள்ளணும் அல்லாஹு தஆலா எப்படி அருள்களை எங்களுக்கு செஞ்சிருக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக எப்படி அருள்களை செஞ்சிருக்கிறான். அப்ப நாங்க எங்களுடைய வாழ்க்கையில இந்த அமல்களை செய்கின்ற பொழுது, இது போல நிறைய இன்னும் அமல்கள் இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். அடுத்த ஒன்பது வகுப்புகள்ல இன்ஷா அல்லாஹ் நிறைய அமல்கள் நம்ம படிக்கலாம். அன்றாடம் செய்ய வேண்டிய அமல்கள் இருக்கிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக செஞ்ச அமல்கள் இருக்கிறது, அதிகமாக செய்யும்படி சொன்ன அமல்கள் இருக்கிறது. ஒரு புத்தகம் இருக்குது. இந்த புத்தகம் இந்த பாருங்க, இவ்வளவு பெரிய புத்தகம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக செஞ்ச அமல்கள். இதை இன்ஷா அல்லாஹ் நம்ம இதிலிருந்து தெரிவு செய்யப்படும். ஃபுல்லா படிக்க முடியாது பத்து வகுப்புல, தெரிவு செஞ்சு இன்ஷா அல்லாஹ் படித்தருவோம். அது மாதிரி இன்னும் ஒரு புத்தகம் இருக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு நாளும் செஞ்ச நல்ல அமல்கள். அப்ப எல்லாத்தையும் நம்ம படிக்கணும். அதே மாதிரி சொர்க்கத்துல மாளிகை வேண்டுமென்றா செய்ய வேண்டிய அமல்கள் என்ற ஒரு புத்தகம் இருக்குது. அப்படி நிறைய இருக்குது. அப்ப எனவே அன்புக்குரிய சகோதரர்களே சகோதரிகளே, அதுலேயும் சஹீஹானதை தொகுத்து நம்ம தர வேண்டியிருக்குது, சரியான தொகுத்து தர வேண்டியிருக்குது. அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா நம்ம எல்லோருக்கும் இந்த பாக்கியத்தை தரணும். ஏதோ பேசினோம், கேட்டோம், நல்லா இருந்தது, நல்ல சிறப்பு என்று இல்லாமல் நாளைக்கே நாம் இதை அமல் செய்வோம். அல்லாஹ் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக.
அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அனைத்து விதமான இஸ்லாமிய காணொளிகளையும் பார்வையிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இப்போதே இணைந்து கொள்ளுங்கள்.